அண்ணா ரொம்ப நன்றி. உங்களுக்கு நாங்கள் தான் நன்றி சொல்லணும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது சதவீதம் விதைப்பு பணி வந்து நாங்கள் முடிச்சுக்கிட்டோம். மீதி இருக்கிற ஒரு முப்பது சதவீதம் இன்றைக்கி மாலைக்குள்ளே தான் முடிக்கணும்னு சொல்லிட்டு பிளானில் இருந்தோம். ஏன்னா நம்ம வானிலை அறிக்கையில் இன்றைக்கி இரவு நீங்கள் மழை சொல்லியிருந்தீங்க. ஆனால் அந்த மழை வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் பிஃபோராக ஸ்டார்ட் ஆனதுனால அந்த ஒரு முப்பது சதவீத பேர் வந்து கொஞ்சம் இது பண்ணிட்டோம். சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிண்ணே. உங்கள் தகவலுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ச்சியாக கடந்த ஒரு இருபது நாளாக பார்த்தீங்கன்னா நல்ல வெயில் நிலவிட்டு இருந்துச்சுண்ணே. நல்ல காய்ச்சல் இருந்ததுனால எல்லாருமே வந்து ஏர் ஓட்டி அந்த விதைப்பு பணிக்காக எல்லாம் தயார் நிலையில் இருந்தோம். இன்று மாலை எதிர்பார்த்தோம் அந்த மழையை. மாலை இரவுக்கு மேலே பகலில் இந்த விதைப்பு பணியை ஃபுல்லாக முடிச்சிடலாம் அப்படின்னு பார்த்தோம். ஆனால் இந்த சூழ்நிலை மதியானம் ஒரு ரெண்டு மணிக்கெல்லாம் ஃபுல்லாக மேகமூட்டமாக இருந்துச்சு. ஒரு நல்ல ஒரு இரண்டு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல மழை பெஞ்சு முடிச்சிருச்சு. வயல்வெளிகள்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தண்ணி நிற்கிதுண்ணே. இப்போ தண்ணி நிற்கிற அளவுக்கு மழை பெஞ்சிருச்சு. இப்போது வயல்வெளிகள்லாம் நல்லா தண்ணி நிற்கிற அளவுக்கு.
வணக்கம். செல்வகுமாரின் டெல்டா மாவட்டங்களுக்கான சிறப்பு வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் நான்கு வெள்ளிக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. மதியம் பெரும்பாலான மாவட்டங்களில் மழைப்பொழிவு தொடங்கிய நிலையில இன்றைக்கு பெரும்பாலான மாவட்டங்களிலே மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலை மழைப்பொழிவு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நிலையில டெல்டா மாவட்ட விவசாயிகளின் அறுவடைக்கு இடையே மழை குறுக்கீடு ஏற்படுத்தப் போகிறது. விதைப்பு விவசாயிகள் விதைப்பை மிக வேகமாக நடைபெற செய்து கொண்டிருக்கிற வேளையில டெல்டாவில் மழை வரப்பிரசாதமாக அமைய இருக்கிறது. இன்றைய மழைப்பொழிவு அரியலூர் மாவட்டத்தில் தொடங்கி மயிலாடுதுறை மாவட்டம் மற்றும் தஞ்சாவூர் மாவட்டம் வடக்கு பகுதி, திருவாரூர் மாவட்டம் வடக்கு ஓரம் வடக்கு பகுதியெல்லாம் மாலைக்குள் தீவிரமடையும். அரியலூர் மாவட்டம் திருமானூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதி முதல் ஒட்டுமொத்த அரியலூர் மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகள் ஜெயங்கொண்டம், அணைக்கரை, அதாவது அரியலூர் மாவட்ட எல்லை பகுதி அணைக்கரை, மேலும் பெரும்பாலான பெரி அரியலூர் மாவட்ட பகுதிகளில் பொழிந்து மாலை மூன்றரை நாலு மணிக்குள்ள அந்த மழைப்பொழிவு தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் மற்றும் பாபநாசம், திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான், தஞ்சாவூர் மாவட்டம் வலங்கைமான், ஐயம்பேட்டை, சாரி திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான், மதகரம், ஐயம்பேட்டை, தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு போன்ற பகுதிகளுக்கு வந்து சுமார் நான்கரை ஐந்து மணிக்குள் தஞ்சாவூர் மாவட்டத்தின் வடக்கு பகுதிக்கு பெரும்பாலான பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுத்து பிறகு அந்த மழைப்பொழிவு அம்மாப்பேட்டை, ஆலங்குடி, திருவாரூர் மாவட்டம் ஆலங்குடி, குடவாசல், மேலும் கொல்லுமாங்குடி, மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஏற்கனவே ரெண்டு மணிக்கே மழை தொடங்கிருச்சு. மயிலாடுதுறையிலிருந்து திருநகரி, பூம்புகார், திருவெண்காடு வரைக்கும் கனமழை பொழிவை கொடுத்து வருகிற நிலையில் குறிப்பாக இன்றைக்கு எழுபது சதவீத பகுதிகளில் விதைப்பை வேக வேகமாக முடிக்கப்பட்ட நிலையில் மாலை இரவு எதிர்பார்க்கப்பட்ட மழை மதியமே வந்த காரணத்தினால் சுமார் முப்பது சதவீத விதைப்பு முடிக்கப்படாமல் கனமழை பொழிந்து வயல்களிலே நீர் தேங்கிவிட்டது. இனிமேல் தண்ணீர் வடிந்து காய்ந்த பிறகுதான் விதைக்க முடியும் என்ற விவசாயியின் ஒரு வேதனை குரலும் கேட்க முடிகிறது. ஆகவே வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்யுங்கள். இன்றைக்கு மழை உறுதி உறுதி என்று சொன்ன நிலையில மழை வரும் வரை விதைப்பு பணிகளை முடிக்காமல் இருந்த காரணத்தினாலே கனமழை பெய்து வயலிலே நீர் தேங்கிவிட்டது. இன்றைய மழைப்பொழிவு திருவாரூர் மாவட்டம் வடக்கு பகுதி கொல்லுமாங்குடிக்கு நான்கரை மணிக்குள் வந்தடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிறகு அந்த மழைப்பொழிவு தரங்கம்பாடி வழியாக காரைக்கால் மாவட்டத்திற்கும் பிறகு திருவாரூர் மாவட்டத்தோட வடக்கு பகுதி ஒட்டுமொத்தத்திற்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு மாலை ஆறு மணிக்குள் மன்னார்குடி, திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, கூத்தாநல்லூர், நாகூர், நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி பகுதிகளுக்கு வந்தடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது இருகாற்று இணைவு என்பது இந்த பகுதிகளில் ஏற்படுத்த தெற்கு நோக்கி தொடர்ந்து அந்த காற்று, வடமேற்கு காற்று, வெப்ப நீராவி முன்னேறி வர குளிர் நீராவி இரண்டும் டெல்டா மாவட்டங்களின் தெற்கு பகுதியில் இணைவை ஏற்படுத்தி கொண்டே தெற்கு டெல்டாவிற்கு இரவு நள்ளிரவு அதிகாலைக்குள் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். மிக மெல்ல முன்னேறி மிக மெல்ல நகர்ந்து நீடித்து நின்ற மழைப்பொழிவை இன்றைக்கு டெல்டாவின் பகுதி டெல்டாவில் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய மழைப்பொழிவு மேற்கு டெல்டா, அதாவது அணை, கல்லணை, திருக்காட்டுப்பள்ளி, பூதலூர் மற்றும் வல்லம் போன்ற பகுதிகளுக்கு இன்னும் தொடங்காமல் இருக்கலாம். இன்றைக்கு நள்ளிரவு மற்றும் நாளை அதிகாலை வரை அந்த இடத்திற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை அந்த இடத்திற்கு இன்றைக்கு ஒதுக்கினால் நாளை மழைப்பொழிவு கண்டிப்பாக கொடுக்கும். டெல்டாவின் கிழக்கு முக்கால் பகுதிக்கு வடக்கு பகுதியிலிருந்து வரக்கூடிய மழை நள்ளிரவு அதிகாலைக்குள் நீடித்து நின்று கனமழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். விதைப்பு மற்றும் அறுவடைக்கு திட்டமிட்டு நேரத்தை வகுத்து கொள்ளுங்கள். டெல்டா மாவட்டத்தின் சிறப்பறிக்கை எங்களுக்கு சிறப்பறிக்கை இல்லையா என்று நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு மழை உண்டு என்று அழுத்தம் திருத்தமாக ஆணி அடித்தார் போல் சொல்லியிருக்கிறேன். கிருஷ்ணகிரி மாவட்டம் முதல் கன்னியாகுமரி மாவட்டம் வரைக்கும், திருவள்ளூர் மாவட்டம் முதல் கன்னியாகுமரி மாவட்டம் வரைக்கும், கோடியக்கரை முனை முதல் நீலகிரி மாவட்டத்தோட கூடலூர் பந்தலூர் வரைக்கும் எல்லா இடங்களுக்குமே வரக்கூடிய நாட்களிலே மழை உண்டு. இன்றைக்கே பல இடங்களிலே மழை பொழிந்து கொண்டுதான் இருக்கிறது. ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் மழை அந்த நாளில் அடுத்தடுத்த மணி நேரங்களில் கொடுக்கலாம்.
ஒருவேளை அந்த நாளில் பொழுது விடிந்தும் கொடுக்காவிட்டால் அந் அடுத்த நாள் மாலை இரவில் தொடங்கும் மழை அடுத்த நாள் அதிகாலை வரை ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்து கொண்டே இருக்கும். இப்படி வடகிழக்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் வானிலை அமைப்பை மாற்றி மாற்றி ஏற்படுத்தி கொண்டு வடகிழக்கு பருவமழை தொடங்கும் பதினேழாம் தேதி வரைக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. இப்பொழுது அது டெல்டா மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களுக்கும் அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் கொடுக்கலாம். எங்களுக்கு சரியாக கொடுக்கவில்லையே என்ற ஏக்கம் ஆழ் மனதிலே கவலையும் எவ்வளவு சொன்னாலும் உங்களுக்கு திருப்தி ஏற்படுத்தாத நிலை தொடர்ந்து இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அது நீங்கள் உங்களை நீங்களே வருத்தி கொள்கிறீர்கள் என்றுதான் நான் சொல்ல வேண்டும். கண்டிப்பாக மழை இருக்கிறது. வரக்கூடிய மணி நேரங்கள் கூட பொழியலாம், அல்லது நாளை மாலை இரவிலோ பொழியலாம். வரக்கூடிய நாட்களிலே பொழிந்து பொழிந்து பொழியாத இடமெல்லாம் பொழியும். வரக்கூடிய ஆறாம் தேதியிலிருந்து பரவலான மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் காற்றுப்பகுதி கணவாய் பகுதிகளுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் மேலும் பரவலாக போகிறது மழை. தொடக்கம்தான் இது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கும் மழை உண்டு என்ற நம்பிக்கை கொள்ளுங்கள். இதனைத் தொடர்ந்து வடகிழக்கு பருவமழையும் மிகச்சிறப்பாக இருக்கிறது. குழப்பிக்கொள்ள வேண்டாம். நிறைய மழை இருக்கிறது. திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை மாறுதல் அப்டேட் துல்லியமறிந்து பணி செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.